அத்தியாயம் 262, வியக்க வைக்கும் பணிப்பெண் பாகம் 3. பேய்க்கடவுள் மன்னர் ஃபெங்சியு எளிமையான உடையில் வந்திருந்தார். அவருக்கு பின்னால் கருப்பு அங்கி அணிந்த 4 நடுத்தர வயது மனிதர்கள் மட்டுமே கூட வந்தனர். பெரிய பாதுகாவலர் கூட்டம் எதுவும் இல்லை. ஆனால் அரண்மனைக்கு வெளியே நின்ற பாதுகாவலர்களின் எண்ணிக்கை மன்னருக்கு மட்டுமே தெரியும். இன்று பேய்க்கடவுள் மன்னர் தனது பயங்கரமான பலத்தை எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசில் காட்டியது போல இல்லை. எளிய கருப்பு அங்கி அணிந்து தனது அபரிமிதமான ஆற்றலை வெளிப்படுத்தாமல் ஒரு சாதாரண அழகான நடுத்தர வயது மனிதனைப் போல தோன்றினார். கையை உயர்த்தி மண்டியிட்டிருந்த நிலவு பேய்க்கடவுள் அகரசை பார்த்து, அன்பு சகோதரா, நமக்குள் இவ்வளவு மரியாதை தேவையா என்றார். அகரெஸ் ஒரு புன்னகையுடன், உறவுகள் ஒருபுறம் இருக்கட்டும், ஆனால் மரியாதையை விட முடியாது. மன்னரே, வாருங்கள். ஆனால் அவரது மனதில், நான் மரியாதை காட்டவில்லை என்றால் நீங்கள் உண்மையில் கவலைப்பட மாட்டீர்களா என்ற எண்ணம் ஓடியது. இது வெறும் மனதுக்குள் மறைந்த விமர்சனம். இரண்டாவது பேய்க்கடவுளாக இருந்தாலும் பேய்க்கடவுள் மன்னருக்கு முன் அவர் மற்ற பேய்க்கடவுளர்களைப் போலவே இருந்தார். மன்னரின் உயர்ந்த பதவியை அவர் எளிதில் சவால் செய்ய முடியாது, எனவே மரியாதை குறைவாக காட்டவில்லை. பேய்க்கடவுள் மன்னர் தலையசைத்து அகரசை பின்தொடர்ந்து அரண்மனைக்குள் சென்றார். அப்போது திடீரென நின்று வேறொரு திசையை பார்த்தார். இது ஒரு சாதாரண பார்வையாகத் தோன்றினாலும் மன்னரின் பதவியும் பயிற்சியும் இருந்தும் அவரது பார்வையில் மறைக்க முடியாத ஆச்சரியம் தெரிந்தது. இந்த எதிர்வினை நிலவு பேய்க்கடவுள் அகரசை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. உடனே மன்னரின் பார்வையை பின்தொடர்ந்தார். அது அவரது அன்பு மகள் யூயே நின்ற திசையாக இருந்தது. மன்னரே, நீங்கள்! அகரெஸ் பதற்றமடைந்தார். மன்னர் தனது மகளை விரும்புவதை அவர் விரும்பவில்லை. பேய்க்கடவுள் மன்னர் எப்போதும் தனது கீழ் உள்ளவர்களுக்கு மரியாதையுடன் நடந்து அவர்களின் உணர்வுகளுக்கு தீங்கு செய்யாதவர். ஆனால் மன்னர் யூஏயை விரும்பினால் அதை அகரெஸ் எப்படி தடுப்பார்? மன்னர் தலையசைத்து, ஒன்றுமில்லை, போகலாம் என்று கூறி மெல்லிய குரலில் ஏதோ முணுமுணுத்தார். அகரெஸின் கூர்மையான கேட்டல் திறனால் மன்னர் அவள் அவன மாதிரி இருக்கிறாள் என்று கூறியதாகத் தோன்றியது. அகரெஸ் அதிர்ந்தார். அப்போது வேறு ஒருவர் பயங்கரமான பதற்றத்தில் இருந்தார். மன்னரின் பார்வை யூஏயை நோக்கியபோது அவளது இரத்தம் உறைவது போல உணர்ந்தாள். தனது பாவாடையை இறுகப் பிடித்து உடல் மரத்து போனது. உள்ளுக்குள் எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடிந்தது என்று அலறினாள். அவளுக்கு மன்னரின் பார்வை தன்னை நோக்கி இல்லை, அவள் அருகில் நின்ற லாங்ஹோசனை நோக்கியது என்பது தெளிவாக தெரிந்தது. அந்த நேரத்தில் மன்னர் உள்ளே செல்லும்போது லாங்ஹோசன் தன்னை அறியாமல் தலையை உயர்த்தினான். இந்த ஒரு செய்கையால் மன்னரின் கவனத்தை ஈர்த்து அவனது முகத்தை ஒரு கணம் பார்த்தார். லாங்ஹோசனும் யூஏயை போலவே உணர்ந்தான். அவனது மூளை திடீரென வெறுமையானது. மன்னரின் பார்வை அவனை தாக்கியபோது ஒரு பயங்கரமான ஆற்றல் அவனை குறிவைத்தது, வெளியுலகத்திலிருந்து முற்றிலும் தனிமைப்படுத்தியது. அந்த நொடியில் ஹோயுவுடனான ஒப்பந்தத்தின் மூலம் திரும்பிச் செல்ல விரும்பினாலும் அவனால் முடியவில்லை.
லாங் ஹோசென் வருத்தப்பட்டான். மன்னரை பார்க்க தலையை உயர்த்தியது தவறு. மன்னரின் பயிற்சி மட்டத்தில் அவனது உள் ஆன்மீக ஆற்றலின் ஒளி பண்பை அவர் கண்டறிந்திருப்பார் என்று நம்பினான். இங்கேயே இறந்து விடுவேனா? ஆனால் அடுத்து நடந்தவை அவனது கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. மன்னர் திடீரென அகரெசுடன் உள் அரண்மனைக்குச் சென்றார். அவனையோ அவனது கூட்டாளிகளையோ மேலும் கவனிக்கவில்லை. ஏன் என்னை விட்டுவிட்டார்? எனது ஒளி பண்பை அவர் கண்டறியவில்லையா? அவரது பயிற்சி மட்டத்தில் அது சாத்தியமில்லை. லாங்ஹோசன் மனதில் ஐயங்கள் எழுந்தாலும் மகிழ்ச்சியும் அடைந்தான். திரும்பி செல்லும் ஆவேசத்தை அடக்கி தன்னை கட்டுப்படுத்தினான். இவ்வளவு பேர் முன்னிலையில் இப்படி சென்றால் யூஏ தனது குலத்தினருக்கு என்ன விளக்கம் அளிப்பாள்? மன்னர் இறுதியாக எல்லோரது பார்வையிலிருந்து மறைந்தார். நிலவு பேய்க்கடவுளும் அவரை பின்தொடர்ந்தார். அப்போது நிலவு குலத்தினர் எல்லோரும் எழுந்தனர். அந்த நேரத்தில் ஒரு குளிர்ந்த கை லாங்ஹோசெனின் இடுப்பை பிடித்து வலுவாக அவனை திருப்பியது. லாங்ஹோசென் வலியில் துடித்தான். ஆனால் எதிர்ப்பு காட்டவில்லை. அவனுக்கு உண்மையிலேயே வெட்கமாக இருந்தது. மன்னர் ஏதோ காரணத்தால் மனம் மாறி இருக்காவிட்டால் அவனும் யூயேயும் முடிந்திருப்பார்கள். மன்னிப்பு என்று லாங்ஹோசென் மெல்லிய குரலில் கூறினான். யூயே அவனை கவனிக்காமல் முகத்தில் கோபத்துடன் இருந்தாள். அவளது ஆடை வியர்வையில் நனைந்திருந்தது. தன் தந்தை சென்றதும் அவள் உடல் சோர்ந்து கீழே விழப்போனாள். மன்னரின் தந்திரங்களை லாங்ஹோசெனை விட அவளுக்கு நன்றாக தெரியும். எனவே அவள் மனம் மிகுந்த துயரத்தில் இருந்தது. ஆனால் அந்த துயர் குறைய அவளுக்கு வெறுமையும் ஒரு பெரிய நிம்மதியும் ஏற்பட்டது. அவளது முகம் பயத்தில் வெளிறிப்போயிருந்தது. அதிர்ஷ்டவசமாக எல்லோரது கவனமும் மன்னரின் மீது இருந்ததால் அவளை யாரும் கவனிக்கவில்லை. நிலவு அரண்மனை மைய மண்டபம். நிலவு பேய்க்கடவுள் மன்னரை உட்கார அழைத்தார். மன்னரே, நீங்கள் ஏன் நேரடியாக வந்தீர்கள்? ஒரு அழைப்பு அனுப்பியிருந்தால் நான் உங்கள் பக்கத்தில் உடனே இருந்திருப்பேன் என்று அகரெஸ் புன்னகையுடன் கூறினார். ஃபெங்சிய கை அசைத்ததும் அவரது 4 கூட்டாளிகளும் அகரெஸின் உதவியாளர்களும் வெளியேறினர். மைய மண்டபத்தில் அவர்கள் இருவர் மட்டுமே இருந்தனர். இந்த எளிய செயலில் இருந்து ஃபெங்சியுவின் பதவியின் பயங்கரத்தை உணர முடிந்தது. நிலவு பேய்க்கடவுளின் குலத்தினர் கூட அவரது உத்தரவுக்கு எதிராகச் செயல்பட துணியவில்லை. இப்போது புறத்தவர்கள் இல்லை, நாம் சகோதரர்கள், இவ்வளவு மரியாதை காட்ட வேண்டியதில்லை. உன்னை பார்க்கவும் முக்கியமான விஷயங்களுக்காகவும் வந்தேன். நாம் நல்ல சகோதரர்கள், நீண்ட நாட்களாகச் சந்திக்கவில்லை, எப்போதும் பல வேலைகளில் மூழ்கியிருக்கிறோம். இன்று என்னுடன் வா, இன்னிக்கு நம்மை மறந்து குடிப்போம். உன் மகள் யூயே கொண்டு வந்த மனிதர்களின் நல்ல உயின் இன்னும் என்னிடம் இருக்கு என்றார். அகரெஸ் புன்னகையுடன், எனக்கு மகிழ்ச்சியே. உன் இடத்தில் குடித்து நீண்ட நாட்கள் ஆயிற்று. நம்ப மாட்டாய், இந்த பெண் யூயே எனக்கு உயின் கொஞ்சம் கூட வைக்கலை, பெரும்பாலானவற்றை உனக்கு அனுப்பிவிட்டாள். ஒரு தந்தையாக நான் எவ்வளவு பொறாமைப்படுகிறேன் தெரியுமா? ஃபெங்சிய புன்னகைத்து, பொறாமைப்பட என்ன இருக்கு? குடிக்க விரும்பினால் என்னை தேடி வந்தால் போதும். மூன்றாவது சகோதரனும் நீயும் மட்டுமே என்னை பாஸ் என்று அழைக்கலாம், தெரியுமா?
நம்ம மூவருக்குள் எந்த உறவு தடையாக இருக்க முடியும்? அகரெஸ் மெல்லிய பெருமூச்சு விட்டு, மூன்றாவது சகோதரன், இவன் ஏதோ கணிப்பில் ஆழ்ந்திருக்கிறான். 2 முறை அவனை பார்க்க போனேன், ஆனால் 2 முறையும் கதவை பூட்டியிருந்தான். அகரெஸின் வார்த்தைகளை கேட்டு ஃபெங்சியுவின் முகத்தில் லேசான தயக்கம் தோன்றியது. மூன்றாவது சகோதரனின் இந்த பயிற்சி நீண்ட காலமாகிறது. நமது மகா தீர்க்கதரிசியாக இருந்து ஏதோ சிக்கலில் மாட்டியிருக்க வேண்டும். இது நல்ல விஷயமல்ல. அவன் பெரிய கெட்ட செய்திகளுடன் திரும்பி வராமல் இருக்க வேண்டும். அகரெஸ் சற்று உடன்பாட்டில்லாமல், என்ன கெட்ட செய்தி கொண்டு வர முடியும்? மனிதர்களை பற்றியா? இந்த ஆண்டுகளில் அவர்கள் கொஞ்சம் பலம் பெற்றிருந்தாலும் தங்கள் கூட்டுக்குள் இருந்து வெளியே வரத் துணியவில்லை. பாஸ் அவர்களை பயன்படுத்தாவிட்டால் நமது ஒரு நடவடிக்கையால் மனிதர்களால் எதிர்க்க முடியுமா? ஃபெங்சியு தலையசைத்து, இரண்டாவது சகோதரா, நீ மிகவும் குறுகிய பார்வையுடன் இருக்கக்கூடாது. மனிதர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த கண்டத்தில் வாழ்ந்து பெருகி வருகின்றனர். நாம் உண்மையில் முழு முயற்சியுடன் அவர்களை எதிர்த்தால் இறுதியில் இரு தரப்புக்கும் பேரழிவு ஏற்படலாம். நமது வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் இந்த பைத்தியக்காரத்தனமான நிலை மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கும். அப்போது இரு தரப்பும் காயமடைந்த நிலையில் எப்படி எதிர்கொள்வோம்? மனிதர்களை முக்கிய அச்சுறுத்தலாக நாம் கருதாவிட்டாலும் சிந்திக்காமல் செயல்படக்கூடாது. இன்னும் நேரம் வரவில்லை. சற்று மௌனத்திற்கு பின் அகரெஸ் கேட்டார், பாஸ், நீண்ட நாளாக கேட்க விரும்பினேன், நீங்கள் காத்திருக்கும் அந்த நேரம் எது? மனிதர்களுக்கு எதிராக முழு முயற்சி தாக்குதலை ஏன் தொடங்கவில்லை? அவர்களை இப்படி வளர விடக்கூடாது. மனிதர்களின் திறனை நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஃபெங்சியு அமைதியாக பார்த்து, நேரம் நம்மை பொறுத்தது. நமது இனம் மனிதர்களின் இருப்பை ஏற்று அவர்களை நமது இனத்தின் ஒரு பகுதியாக பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அது தான் கோவில் கூட்டணிக்கு எதிராகச் செயல்பட நல்ல நேரம். நான் விரும்புவது அவர்களை அழிப்பது இல்லை, உள்ளாக்குவது. இல்லையெனில் நமக்கு வளர்ச்சிக்கு வழியிருக்காது. மனிதர்களின் திறன் நமக்கு தேவை. அகரெஸ் அதிர்ந்து, பாஸ், மனிதர்களை முழுமையாக ஏற்று அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களா? ஃபெங்சியு தலையசைத்து, மனிதர்கள் நம்மை விட பல விஷயங்களில் மேலானவர்கள். அவர்கள் இந்த கண்டத்தில் ஆழமான வேர்களை கொண்டுள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாக எனது ஒவ்வொரு உத்தரவும் மனிதர்களை உள்ளாக்குவதற்காகவே இருந்தது. முதலில் நமது பகுதியில் உள்ள மனிதர்களை உள்ளாக்கி பின்னர் மெதுவாக விரிவாக்குவோம். ஒரு நாள் எல்லா மனிதர்களையும் நமது பலமாக மாற்றுவோம். இது நமது பேய் இனத்தை மேலும் வலிமையாக்கும். எனது இலக்கு இந்த உலகத்துடன் நின்றுவிடவில்லை. எனது மறைந்த தாத்தாவின் விருப்பத்தை நிறைவேற்றி மற்ற உலகங்களை வெல்லும் போரை தொடங்க விரும்புகிறேன்.
இரண்டாவது சகோதரா, உனது பேய்க்கடவுள் பட்டத்தை யூஏக்கு அளித்தால் எப்படி இருக்கும்? அவளை உனது வாரிசாக்கலாம் என்று ஃபெங்சியு திடீரென கூறினார். அகரெசின் முகம் வெளிரியது. பாஸ், இது எப்படி முடியும்? நமது இனம் இதை ஏற்காது. ஃபெங்சியு அமைதியாக, உனக்கு எனது ஆதரவு இருந்தால் யார் பிரச்சனை செய்யத் துணிவார்? மனிதர்களுடன் முழுமையாக உள்ளாக்குவதற்கு நாமே முன்னெடுக்க வேண்டும். யூஏயின் முன்னேற்றம் மெதுவாக இருந்தாலும் உன்னை வாரிசாக்கும் திறனை பெற்றால் அவளது எதிர்கால வளர்ச்சி உன்னையும் தாண்டும். இது தான் மனிதர்களின் திறனின் மேன்மை. மன்னர் யூஏயை பார்த்த பார்வையை நினைத்து அகரேஸ் எச்சரிக்கையாக உணர்ந்தார். மன்னர் நமது நிலவு குலத்தை ஆதிக்கம் செய்ய திட்டமிடுகிறாரா? இது இருக்க முடியாது. அவரது பலத்திற்கு இது தேவையில்லை. முக்கியமாக பேய் டிராகன் குலம் தங்கள் வம்சத்தை தூய்மையாக வைத்திருக்கும் கொள்கையை கொண்டுள்ளது. ஃபெங்சியுவின் முகத்தில் மாற்றம் தோன்றியது. நான் ஆழமான எண்ணங்களின்றி பேசுகிறேன். இதை பற்றி யோசித்துப் பார். உனது கருத்தை மதிப்பேன். நீ விரும்பவில்லை என்றால் விடு. மேலும் நீ இன்னும் இளமையாக இருக்கிறாய், இதை அவசரப்படுத்த தேவையில்லை.